இந்த பூமி கடைசி காலத்துல பயங்கரமான நிகழ்வுகளை கொண்டிருக்கிற பூமியாக மாறிவிடும். மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி நாலாவது அதிகாரம் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு ஆகிய வசனங்களில் கடைசி காலத்தினுடைய பயங்கரங்களை பற்றி கர்த்தர் நமக்கு தெளிவாய் ஒரு காரியத்தை பேசுகிறார். அதுல இருபத்தி ஓராவது வசனம் சொல்றாரு, மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி நாலு இருபத்தி ஒன்று, ஏனெனில் உலகம் உண்டானது முதல் இதுவரைக்கும் சம்பவித்திராததும் இனிமேலும் சம்பவியாததுமான மிகுந்த உபத்திரவம் அப்பொழுது உண்டாயிருக்கும். உங்களுக்கு வித்தியாசம் தெரியுதா? உலக தோற்றம் முதற்கொண்டு இதுவரைக்கும் நடக்காத காரியமெல்லாம் நடக்குமா? இனிமேலும் நடக்காத, இனிமேலும் எதிர்காலத்திலும் நடக்க முடியாத பல புதிய காரியங்கள், பயங்கர காரியங்கள் இந்த நாட்களில் நடக்கும். உலகம் தோன்றி எத்தனை ஆயிரம் வருடங்கள் இருக்குது பாருங்க. சிலர் சொல்லுவாங்க சரித்திரம் திரும்பும் என்று, ஹிஸ்டரி ரிப்பீட்ஸ், முதல்ல நடந்ததான் திரும்ப திரும்ப நடக்கும்னு. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, கடைசி காலத்துல இந்த தத்துவமெல்லாம் செல்லாது. முன்னெப்போதும் நடக்காத நிகழ்வுகள், முன்னெப்போதும் நீங்க பார்த்தறியாத சம்பவங்கள் எல்லாம் இந்த காலத்துல தான் நடக்கும். அது புதுமையாகவும் பயங்கரமானதாகவும் வெறி உள்ளதாகவும் ரத்தம் சிந்த வைக்கிறதாகவும் இருக்கும். அதனால ஆண்டவர் சொல்றாரு, ஏனெனில் உலகம் உண்டானது முதல் இதுவரைக்கும் சம்பவித்திராததும் இனிமேலும் சம்பவியாததுமான மிகுந்த உபத்திரவம் அப்பொழுது உண்டாயிருக்கும் கடைசி காலத்துல. அந்நாட்கள் குறைக்கப்படாதிருந்தால், இந்த உபத்திரவத்தின் நாட்கள் அதோட எண்ணிக்கை குறைக்கப்படாதிருந்தால் யாரு குறைப்பா? கர்த்தர் தான் குறைக்கணும். அந்த நாட்களுடைய எண்ணிக்கை குறைக்கப்படாதிருந்தால் ஒருவனும் தப்பி போவதில்லை. தெரிந்து கொள்ளப்பட்டவர்களின் நிமித்தமோ அந்த நாட்கள் குறைக்கப்படும். அப்ப பூமியில வரக்கூடிய பயங்கரங்கள் வெகு தீவிரமாக அந்த பூமியை எதிர்கொண்டு வந்து மோதினாலும் சாத்தான் பல்வேறு விதமான பல தந்திரங்களை கட்டவிழ்த்து விட்டு பல பொல்லாத பிசாசுகளை வைத்து மனித சமுதாயத்தை உருக்குலைத்து விட வேண்டும் என்று தீவிரமா அவன் போராடினா கூட அந்த நாட்கள் அதிகமாய் பெருகி கொண்டு வருவதைப் போல இருந்தாலும் கர்த்தர் திடீர் அந்த பிரச்சனைகளை ஸ்டாப் பண்ண வச்சிருவார். அந்த நாட்கள் குறைக்கப்பட்டு விடும். எதனால குறைக்கப்பட்டு விடும் என்று கேட்டால், தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களால குறைக்கப்படும். அவங்க ஜெபம் பண்ணாங்க அதனால குறைத்தவன் கூட சொல்லலை இந்த இடத்துல. தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் பூமியில இருக்கிறதுனால அவர்கள் நிமித்தம் அவங்க பாதிக்கப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக இந்த வேதனையின் நாட்களை கர்த்தர் ஒரு குறிப்பிட்ட அளவுக்குள்ள எல்லை குறிக்குள்ள வச்சு அனுமதி கொடுக்கிறார். அப்ப இவங்க இல்லாட்டா என்ன நடக்கும் யோசித்து பாருங்கள். ஒருவேளை இன்னைக்கு மத துவேஷத்தின் பேரால தேவனுடைய பிள்ளைகளுக்கு எதிரான காரியங்கள் சின்ன கிராமங்கள்ல கூட அரங்கேறி வருகிறதை பார்க்கிறோம். பல இடங்கள்ல பாருங்க, ஒரு சின்ன குடிசை வீடு இருக்கும், ஒரு நாலு பேர் குடும்பத்துல ஒரு நாலு பேர், பக்கத்து வீட்டில் இருக்கிற ஒரு ரெண்டு பேர் கூடி ஆராதித்து கொண்டிருப்பார்கள். உடனே தீவிரமான ஜனங்கள் வந்து அந்த இடத்தெல்லாம் நொறுக்கி அடிச்சு அங்க இருக்கிறவங்களெல்லாம் வெளியே இழுத்து போட்டு இயேசுங்கிற பேரை சொல்லக்கூடாதுன்னு சொல்லி அடிச்சு அவர்களை துரத்துகிறதை பார்க்கிறோம். நீங்க நல்லா ஒரு காரியத்தை யோசித்து பார்க்கணும். கிறிஸ்தவர்கள், அதிலும் குறிப்பா தேவனை தொழுகிறவர்கள், தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் ஒரு கிராமத்துல இருந்தா அந்த கிராமத்துக்கு பாதுகாப்பு, ஒரு பட்டணத்துல இருந்தா அந்த பட்டணத்துக்கு பாதுகாப்பு. ஏனென்றால் நீதிமான் ஐம்பது பேர் இருந்தா கூட நான் சோதோம் கொமோரா பட்டணத்தை அழிப்பதில்லை என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அப்போ ஒரு ஐம்பது பேர் இருந்தா கூட, கொஞ்சம் ஒரு சின்ன கூட்டம் இருந்தா கூட அது ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பை உங்களுக்கு உண்டு பண்ணுகிறது. இது தெரியாம அவங்க என்ன செஞ்சுறாங்கன்னா, மத துவேஷத்துல ஒரு கிறிஸ்தவன் ஒரு கிராமத்துல இருந்தா என்ன செய்வான் யோசிச்சு பாருங்க. என்ன செய்ய போறான் அவன்? வீடுகளுக்குள்ளே நுழைஞ்சு திருட போறானா? ஓட்டை பிரிச்சு இறங்க போறானா? அந்த கிராமத்துக்காக ஜெபம் பண்ணுவான். ஆண்டவரே, எங்க கிராமத்துல தண்ணி இல்லை, மழை இல்லை, விவசாயம் பொய்த்து போய்விட்டது, கடனாளிகளாக இருக்கிறாங்க, தெருவில் நிற்கிறாங்க, எப்ப பார்த்தாலும் சண்டை நடக்குது, தற்கொலை ஆவி கிரியை செய்து, இப்படி தானே ஜெபம் பண்ணுவாங்க. உங்க நல்லதுக்கு தானே ஜெபம் பண்றாங்க. அவர்கள் உங்களை எந்த விதத்தில் தொந்தரவு செய்தார்கள்? ஏன் இந்த பயம்? அப்ப இப்படி நடக்கிறத நம்ம பார்க்கும்போது கர்த்தர் சொல்றாரு, தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் ஒரு சபையில இருந்தா, தெரிந்து கொள்ளப்பட்டவன் ஒரு குடும்பத்துல இருந்தா, தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் ஒரு கிராமத்துல இருந்தா, தெரிந்து கொள்ளப்பட்டவர் ஒரு நகரத்துல ஒரு தேசத்துல இருந்தா, தெரிந்து கொள்ளப்பட்டவருடைய நிமித்தம் அந்த உபத்திரவத்தினுடைய வேகம் குறைக்கப்படுமா. இது கர்த்தர் நமக்கு கற்றுத்தருகிற ஒரு காரியம். அவங்க ஜெபம் பண்ணாங்க, அவங்க வந்து உபவாசத்துல நின்று புலம்புனாங்க, அதெல்லாம் அப்புறம். தெரிந்து கொள்ளப்பட்டவன் இருந்தாலே கர்த்தர் அவர்களின் நிமித்தம் ஒரு கிருபையை அந்த பட்டணத்துக்கு கொடுத்து விடுவார். இதை நம்ம வந்து தெளிவாக தெரிந்து கொள்ளணும். பாருங்க, அங்கே ஆண்டவர் சொன்னார், நீதிமான்கள் ஐம்பது பேர் இருந்தா கூட, இருந்தால்தான் சொன்னார். நீதிமான்கள் இருந்து ஜெபம் பண்ணி உபவாசம் பண்ணான்னு கூட சொல்ல, அவன் இருந்தாலே அவன் நிமித்தமாக அந்த தேசம் ஆசீர்வதிக்கப்படும், காப்பாற்றப்படும். அப்ப இந்த இடத்துல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒருவரும் தப்பி போவதில்லை. அந்த அளவுக்கு உலக தோற்றம் முதல் கொண்டு இதுவரை நடந்திராத உபத்திரவங்கள் கடைசி காலத்துல தான் உங்களால பார்க்க முடியும். அப்ப எப்படி இருக்கும் பாருங்க, உலகம் தோன்றினிலிருந்து என்னென்னலாம் நடந்திருக்கு யோசிச்சு பாருங்க ஐயா. உலகம் தோன்றினதிலிருந்து நரபலி கொடுத்திருக்கிறாங்க, குழந்தைகளை தீக்கடக்க பண்ணியிருக்கிறாங்க, மதம் என்கிற பேர்ல பிசாசுகளை ஆராதித்திருக்கிறாங்க, எவ்வளவு காரியங்கள், எவ்வளவு போராட்டங்கள், எவ்வளவு யுத்தம், மிருகம் மாதிரி வாழ்ந்திருக்கிறாங்க, கொலை வெறியோடு வாழ்ந்திருக்கிறாங்க. சரித்திரத்தின் பக்கத்தை புரட்டி பார்த்தீர்களானால் ரத்தம் இல்லாமல் அந்த பக்கங்களை நம்மால முடிக்க முடியாது. அவ்வளவு சம்பவங்கள் நடந்திருக்கும். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, இதெல்லாம் நடந்து எத்தனையோ உலக போர்கள் நடந்து அப்படியெல்லாம் நீங்க பார்த்த உபத்திரவங்களை விட கடைசி காலத்துல வரப்போகிற உபத்திரவம் இதோடு கூட மேட்ச் பண்ணவே முடியாது. இது ஒரு உச்ச நிலைமையில ஒரு பீக்கில் இருக்கும். இதெல்லாம் மனிதர்களால டாலரேட் பண்ணவே முடியாது. அவங்க கண்டுபிடிச்சிருக்கிற விஞ்ஞான கருவிகள், விஞ்ஞான பொருள்கள் அவர்களுக்கு அது உதவி செய்ய மாட்டாது. அவருடைய கணங்கள் அவர்களை தப்பு வைப்பதில்லை என்று வேதம் சொல்லுது. இதெல்லாம் ஆண்டவர் சொல்லி கடைசி காலத்துடைய விசேஷமே பார்த்தீங்கன்னா உபத்திரவம். அது உலகத் தோற்றம் முதற்கொண்டு இதுவரை நடந்திராத அளவில் அந்த உபத்திரவத்தினுடைய வேகம், அதோடைய வீழ்ச்சி அது அதிகமாக காணப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இரண்டாவது காரியம் பாருங்க, கடைசி காலம் என்பது எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டா, இந்த கடைசி காலம் என்பது அசுத்தத்தினாலும் இச்சையினாலும் நிறைந்திருக்கும்.
ஏன்னா பழைய காலங்களில் பிரமாணங்கள் கொடுக்கப்படுவதற்கு முன்னாக உள்ள காலத்துல, நோவாவின் காலத்துல மனிதர்களுக்கு சட்டம் இருக்கல, மெய்யான தேவனை அவர்கள் அறிந்திருக்கவில்லை. அதனால அவன் மனசுக்கு எது தோணுச்சோ அதை செய்தான். ஒருவனை கொல்லுவது எனக்கு நல்லதுன்னு தெரிஞ்சா கொன்னான், அவ்வளவுதான். ஒரு மிருகங்கள் எப்படி இருக்கின்றன? ஒரு மானை அடித்து வேட்டையாடுகிற சிங்கம் என்னைக்காவது மன வருத்தப்பட்டிருக்குதா? ஐயோ ஒரு உயிரை கொன்று விட்டேனே என்று என்னைக்காவது நினைச்சிருக்கா? தெரியாது. அதுக்கு அதுக்கு எது தோணுதோ அதை செய்யும். அதுக்கு பசிச்சிருச்சுன்னா அடிச்சிரும். அதான் மனிதர்கள் ஒரு காலத்தில் அப்படித்தான் இருந்தார்கள். அவர்கள் பாவத்தினாலும் இச்சையினாலும் நிறைந்திருந்தார்கள். அதற்கு வந்த காலங்களில் பிசாசுகள் தங்களை மனிதர்களோடு இணைத்து கொண்ட போது இன்னும் பார்த்தீங்கன்னா பாவம் பெருக்கெடுத்து ஓடியது. பாவமும் இச்சையும் நிறைந்திருந்தது. அதே போல இந்த கடைசி காலத்திலையும் முந்தின காலங்களில் மனிதர்கள் மிருகத்தை போல வாழ்ந்த காலத்துல சட்டத்திட்டங்கள் இருந்தாமல் பிசாசினால ஆளப்பட்டு, நேரடியா பிசாசினால ஆளப்பட்டு மனிதர்கள் தங்களுடைய வழிகளை கெடுத்து கொண்டிருந்த போது எப்படி இருந்தாங்களோ அதே போல இந்த கடைசி காலம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டா, பாவத்தினாலும் அசுத்தத்தினாலும் இச்சையினாலும் நிறைந்திருக்கும். அது இந்த கடைசி காலத்தின் அடையாளத்துல ஒன்று. இயேசு சொன்னார், மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி நாலாவது அதிகாரம் முப்பத்தி ஏழு, முப்பத்தி எட்டு, முப்பத்தி ஒன்பது ஆகிய வசனங்கள்ல அவர் சொன்னார், நோவாவின் காலத்தில் எப்படி நடந்ததோ மனுஷகுமாரன் வரும் காலத்திலும் அப்படியே நடக்கும். எப்படி எனில், ஜல பிரளயத்துக்கு முன்னான காலத்துல நோவா பேழைக்குள் பிரவேசிக்கும் நாள் வரைக்கும் ஜனங்கள் புசித்தும் குடித்தும் பெண் கொண்டும் பெண் கொடுத்தும் ஜலப்பிரளயம் வந்து அனைவரையும் வாரிக்கொண்டு போகும் மட்டும் உணராதிருந்தார்கள். அப்படியே மனுஷகுமாரன் வரும் காலத்திலும் நடக்கும். இப்ப கடைசி நாட்கள் எப்படி நடக்குமா? பாவம், ஒரு உணர்வற்ற ஒரு தன்மை, ஒரு பாவம் செய்யறமே ஒரு உணர்வே இல்லாத ஒரு தன்மை, இதெல்லாம் கடைசி காலத்தினுடைய அடையாளங்கள். அந்த தாங்கள் செய்வது தவறு என்று கூட தெரியாது. அந்த அளவுக்கு மனிதர்கள் அந்த மிருக நிலைக்கு நோக்கி, காட்டுமிராண்டித்தனத்தை நோக்கி திரும்பி போயிடுவாங்க. நிறைய உதாரணம் சொல்லலாம். மணிப்பூர்ல நடந்த ஒரு சம்பவத்தை பாருங்கள். இரண்டு பெண்கள் நிர்வாணமாக்கப்பட்டு நடு தெருவில் ரெண்டு கிலோமீட்டர் தூரம் இழுத்து வரப்படுகிறார்கள். அவர்களை சுற்றிலும் ஏறத்தாழ ஆயிரம் பேர் கிராமவாசிகள் இருக்கிறாங்க. வாலிபர்கள் சுற்றி நிற்கிறாங்க. அவர்களை அடித்து உதைத்து துன்புறுத்தி அவங்கள ரோட்ல போட்டு இழுத்து வந்து அவர்கள் அந்த கூட்டத்துக்கு நடுவிலே அவர்களை ரொம்ப அசுத்தப்படுத்துகிறார்கள். இதெல்லாம் வீடியோவா கூட எடுத்து வச்சிருக்கிறாங்க. என்னுடைய மனதில் என்ன ஒரு கேள்வினா, சரி, ஒரு தீவிரவாதிகள் ஒரு பத்து பேர் ஒரு கூட்டம், அவங்க வந்து அந்த கோபத்துல ஒரு அழிவை செய்கிறாங்கன்னு சொன்னா, இந்த சுத்தி இருக்கிறானே ஆயிரம் பேர், அவர்களில் ஒருவருக்கு கூடவா இது தப்பு என்ற ஒரு உணர்வு தோன்றவில்லை?
அவருடைய கதறல் சத்தம் ஒரு மனிதனுடைய இருதயத்தை கூடவா அசைக்கவில்லை? அப்படி என்ன வைராக்கியம்? அந்த இடத்துல இருக்கிறவங்களுக்கு பிள்ளை குட்டிகள் கிடையாதா? அதுல பெரியவங்க இருக்க மாட்டாங்களா? வயசானவங்க இருக்க மாட்டாங்களா? வாழ்ந்து அனுபவித்தவர்கள் இல்லையா? இருக்கிறாங்க. அந்த படத்துல பாருங்க, இருக்கிறாங்க. ஆனால் அவர்கள் யாரும் வேடிக்கை பார்க்கிறார்கள் ஒழிய, அதை போட்டோ எடுக்கிறாங்க ஒழிய, ஒருவரும் இது தவறு பாவம் என்று சொல்லலை. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இது கடைசி காலத்தின் அடையாளத்துல ஒன்று, உணர்வற்று போன ஒரு நிலைமை. நம்ம பாவம் செய்கிறோம், தப்பு செய்கிறோம் என்ற அந்த உணர்வே இல்லாத ஒரு தன்மை. மத துவேஷம் என்று கூட சொல்றாங்க. மதத்தினால சில மத தீவிரவாதிகள் சொல்லி, மத தீவிரவாதிகளாகவே கூட இருங்க, எந்த மதத்துல இப்படி செய்யணும்னு உங்களுக்கு வழிகாட்டி இருக்குது? நீங்கள் சார்ந்திருக்கிற மதம் உங்களுக்கு அதை சொல்லிக் கொடுத்ததா அப்படின்னு பார்த்தா அப்படியும் இல்லை. அப்ப இது மதங்களை தாண்டி, நிறங்களை தாண்டி, ஜாதியை தாண்டி, உணர்வுகளை தாண்டி வேறொரு காரியம். அது மனிதருடைய உணர்வை அற்றுப்போக பண்ணுகிற ஒரு தன்மை. இது கடைசி காலத்தினுடைய அடையாளம் என்று கர்த்தருடைய வேதம் நமக்கு சொல்லுகிறது. அவர்கள் வருங்கிற காலத்துல, இந்த கடைசி காலத்துல எங்க பார்த்தாலும் பாவம் கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கும். லோத்துவின் காலத்துல எப்படி நடந்ததோ மனுஷகுமாரன் வரும் காலத்திலும் அப்படியே நடக்கும் என்று சொல்றாங்க. லோத்துவின் காலத்துல என்ன நடந்தது பாருங்க. விசித்திரமான பாவ இச்சைகள், ஆணோடு ஆண் பெண்ணோடு பெண் என்ற கலாச்சாரம் சோதோம் கொமோரால தான் அதிகமாக கடைபிடிக்கப்பட்டு வந்தது. அந்த சரித்திரமெல்லாம் நீங்க வாசிச்சிருப்பீங்க. அதற்கு ஒப்பான காரியங்கள் இன்றைக்கு பல தேசங்கள்ல லைசன்ஸே கொடுக்கப்பட்டு, அரசாங்கத்தினால அனுமதியே கொடுக்கப்பட்டு, பாவத்திற்கு அனுமதி கொடுக்கப்பட்டு பொது வெளியில நடத்தப்படுகிறது. அப்ப இந்த கடைசி காலம் எப்படி இருக்குன்னு கேட்டா, நீங்க கர்த்தரை விட்டு ஒரு ஸ்டெப்பு கீழே இறங்கி பார்த்தீங்கன்னா அடுத்த நிமிஷம் நம்மை கரைப்படுத்தி விடுவதற்கு அத்தனை பாவங்கள் இருக்கிறது. பிள்ளைகள் ஸ்கூலுக்கு போயிட்டு வர முடியல, எங்க போனாலும் இந்த பாவ கரை ஒட்டி கொள்ளுகிறது, அவருடைய மனம் கரப்ட் ஆகி விடுகிறது. ஸ்கூல்ல பசங்க பிள்ளைகள் நடுவில் கூட இந்த பாவ சுபாவமான உரையாடல்களும் பாவ சம்பந்தமான காரியங்களும் அவ்வளவு பேசப்படுகின்றன. செல்போன் மூலம் பகிர்ந்து கொள்ளப்படுகின்றன. ஒரு கலாச்சாரமே மாறி போன ஒரு சூழ்நிலையில நம்ம இருக்கிறோம். அது பாவம் என்று அவர்களுக்கு தெரியல, இதெல்லாம் ஒரு அசுத்தம் என்று அவர்களுக்கு தெரியல. அப்ப இதெல்லாம் வருகிறது என்றால் இது கடைசி காலத்தினுடைய அடையாளம். அப்ப பயங்கரங்கள் அரங்கேறுகிற காலத்துல கர்த்தருடைய பிள்ளை எப்படி இருக்கணும், தங்களை சுற்றிலும் இந்த அசுத்தங்கள் எல்லாம் உண்டாகிற நேரத்துல கடைசி காலத்துல கர்த்தருடைய ஜனங்கள் எப்படி இருக்கணும், இதெல்லாம் பற்றி தான் நம்ம பின்னால பார்க்க போறோம். அது பார்க்கறதுக்கு முன்னால நம்ம என்ன செய்ய போறோம்னா, நாம் இப்போ பிரவேசித்திருக்கிற இந்த கடைசி காலம் எப்படி இருக்கிறது என்பதை பற்றி முதல்ல நம்ம தெரிந்து கொள்ளுவோம். அப்புறம் அதுல நாம எப்படி எதிர்நீச்சல் போடுவது என்பதை கற்றுக்கொள்ள போகிறோம்.